ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு ஒரு பைபிள் வசனத்திலிருந்து தான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்ல போகிறேன். என்னன்னா, உண்மை நடந்த சம்பவம். லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் அந்த கடைசி 55ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர், அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின என் ஊழியக்காரரே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். எவ்வளோ ஒரு ஆணித்தரமான வார்த்தைகள் பிள்ளைகளா. நாமளாவது இந்த காலகட்டத்தில் அவருடைய வேத வசனங்களை தான் நம்ம கூட இருக்கார், நம்மளோடு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆணித்தரமாக நம்பி ஆண்டவர் உண்மையாக ஜீவிக்கிறார் பிள்ளைங்களா. அதனால் நம்ம அப்படி இருக்கோம் கண்டிப்பாக. ஆனால் இஸ்ரவேல் மக்களுக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லை. இரவில் வந்து நிலவாகிலும் பகலில் வந்து மேக ஸ்தம்பமாகவும் அவர் என்ன பண்ணுறாரு, உண்மையாக அவங்க கூடவே இருக்கார் பிள்ளைங்களா. அவங்க கண் கூட எல்லா விதமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்க்குறாங்க. அப்போ அவங்க ஊழியக்காரங்க தானே. இப்போ இயேசுவானவர் 12 சீஷர்களை தெரிஞ்சு கொண்டார். அப்போது அவங்களும் என்ன பண்ணாங்க, ஆண்டவர் கூடவே இருந்து அவர் செய்த அற்புதங்கள், அடையாளங்கள், அதிசயங்கள் எல்லாவற்றையும் பார்த்து தான் அவங்க மேலே அதிக அதிகமாக ஆண்டவர் மேலே அன்பு வச்சாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் போங்க, எல்லா ஜனங்களுக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து பிசாசுகளை துரத்துங்க, எல்லாரும் உங்களை ஏற்றுக்கிறாங்களோ ஏற்றுக்கலையோ உங்களுடைய கடமையை மக்களுக்கு செய்யுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் பாருங்க, பிதாவானவரே என்ன பண்ணுறாரு, இந்த இஸ்ரவேல் மக்களை மீட்டு அந்த 40 வருஷமாக வனாந்திரத்தில் நடத்திட்டு வெயில் சூடாமல் இருக்கணும், நிழல் நைட்டில் வந்து அந்த நிலவின் குளிர்ச்சி இருக்கணும், நிலவின் வெளிச்சம் இருக்கணும், அவங்களுக்கு மண்ணா காடை இப்படியெல்லாம் உயிரோடு ஆண்டவர் அவங்க கூட இருக்கார். அப்போ அவர் அவ்வளோ ஜனங்களை எங்கே கொண்டு போகிறாரு? இவர்கள் பட்ட பாடுகள் போதும், இவங்க எங்கே போகணும், கானான் தேசத்துக்கு போய் தேனும் பாலும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தில் இவங்க இருக்கணும்னு அந்த ஆசையில தானே பிள்ளைங்களா. ஒரு தாய்க்குள்ள கருணை அதை காட்டிலும் அதிகமான தாயாவது ஒரு சமயத்தில் கோவப்பட்டு திட்டிடுவாங்க. அதை கூட இல்லாமல் அவர் என்ன பண்ணுறாரு, அவ்வளோ பாசத்தோடு கானான் தேசத்துக்கு கூட்டு போகிறார் பிள்ளைங்களா. அப்போ ஒவ்வொரு பிள்ளையும், பிறக்க போகிற பிள்ளையும், இறக்கும் தருவாயில் உள்ள வயதானவர்கள் கூட ஒரு ஊழியக்காரர் தான் பிள்ளைங்களா. அவங்க எல்லா இடத்துலையும் போய் என்ன பண்ணணும், சாட்சி பகரணும். எங்கள் கூட ஆண்டவர் உண்மையாய் ஜீவித்தார், உயிரோடு எங்கள் கூட வந்தார், செங்கடலை பிளக்கிறப்ப எல்லா காரியத்திலுமே ஆண்டவர் இருந்தார். இது எவ்வளோ பெரிய காரியம் இல்லை. அப்படிப்பட்ட பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்குமா பிள்ளைங்களா? பாருங்க, அவர் எவ்வளோ ஆணித்தரமாக சொல்றார், இஸ்ரவேல் புத்திரர் என் ஊழியக்காரர், அவர்கள் நான் எகிப்து தேசத்திலிருந்து புறப்படுகிற பண்ணின என் ஊழியக்காரரே, நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களுக்கு நாம பிள்ளைகளா இருக்க நாம கடவுள்கிட்ட எப்பவுமே ஜெபிக்கணும் பிள்ளைங்களா. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். பாய் குட்டீஸ்.